ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அழியாச் செல்வம், இயல் 2, கவிதை பேழை. பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு எவ்வளவோ செல்வம் சேர்த்து வைத்திருந்தாலும் அது ஒரு காலகட்டத்தில் களவு போகவோ அல்லது அழியவோ கூடும். ஆகதால் அழியாத செல்வமாகிய இந்த கல்வியை அவர்களுக்கு கண்டிப்பாக அளிக்க வேண்டும். இந்த நோக்கத்துக்கு அடிப்படையிலே ஏழாம் வகுப்பில் கவிதை பேழை கொடுக்கப்பட்டுள்ளது. இது சமண முனிவர்களால் எழுதப்பட்ட ஒரு பாடல். 18 கீழ்கணக்கு நூல்களில் இதுவும் ஒன்று. இது திருக்குறள் அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்று பால்களின் கருத்துகளுக்கு ஒப்பவே இந்த சமண முனிவர்கள் பாடல்களும் அமைந்துள்ளது. அழியா செல்வம். வைப்புழி கோட்பாடா வாய்த்தீதிற்கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறில் வல்வார் எச்சம் எவனொருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. கல்வியை ஒரு பொருள் போல வைத்திருந்தாலும் அது பிறரால் கொள்ளையடிக்கப்பட முடியாது. எவ்வளவோ அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் அது குறையாது. இந்த சிறப்புடைய இந்த கல்வியை எந்த அரசராலும் எந்த பணம் படைத்த பெரும் மனிதர்களாலும் இதை கவர முடியாது. ஆகவே பெற்றோர்கள் அவரவர் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய அழியா செல்வமாகிய இந்த கல்வியை காலத்திற்கேற்ப கொடுக்க வேண்டும். இந்த அழியா செல்வத்தினுடைய கவிதை பேழையை பாடலாக இப்போது பார்ப்போம். வைப்புழி கோட்பாடா வாய்த்திது கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் சேரில் வல்வார். வைப்புழி கோட்பாடா வாய்த்திது கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் சேரில் வல்வார். எச்சம் எவனொருவன் மக்கள் செய்வன, எச்சம் எவனொருவன் மக்கள் செய்வன விச்சை மற்று அல்ல பிற, விச்சை மற்று அல்ல பிற. வாழ்க தமிழ், வளமோடு வாழ்கவே, என்றும் வாழ்கவே.